சிங்கப்பூர் இன்று அதன் 59ஆவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. தீவெங்கும் சிவப்பு வெள்ளை நிறங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஒன்றாய் ஒன்றுபட்ட மக்களாய் என்ற கருப்பொருளை வைத்து இவ்வாண்டின் தேசிய தின அணிவகுப்பு இடம்பெறுகிறது. 59 ஆண்டாக பல சவால்களை அனைவரும் ஒன்று சேர்ந்து சமூகமாக நம்பிக்கையுடன் கடந்து வந்த உணர்வை எடுத்துக்காட்டுகிறது. தேசிய தின அணிவகுப்பில் தர்மன் சண்முகரத்னம் அதிபராகவும் லாரன்ஸ் வோங் பிரதமராகவும் முதல் முறையாக பங்கேற்கின்றனர். அணிவகுப்பில் சிங்கப்பூரின் முழுமை தற்காப்பின் 40ஆம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சிறப்பு அங்கமும் இடம்பெறும். ஆகாய கடல் மிரட்டல்கள் ஏற்படும்போது சிங்கப்பூர் அவற்றை எப்படி சமாளிக்கும் என்பதை அதில் காட்டப்படும். அங்கத்தில் தேசிய தண்ணீர் அமைப்பான PUB, Singapore செஞ்சிலுவை சங்கம் ஆகியவையும் இடம்பெறும். தேசிய தின கொண்டாட்டம் மரீனா பேயில் முதல் முறையாக பாடாங்குடன் முடிந்துவிடாமல் புரோமோன்டரியிலும் நடைபெறும். அங்கு பார்வையாளர்கள் மேடை நிகழ்ச்சிகளை கண்டவாறு வான வேடிக்கையையும் வான் சாகசங்களையும் ரசிக்கலாம். நாளை ஆகஸ்ட் 10 அக்கம்பக்க வட்டாரங்களில் தேசிய தின கொண்டாட்டம் தொடரும். இதனிடையே சிங்கப்பூர் சமூக ஆர்வலர் தமிழ் நெஞ்சர் டாக்டர் NRG Govindan Singapore மக்களுக்கு தனது தேசிய தின நல்வாழ்த்துக்களை இதன் வழி தெரிவித்துக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.